Welcome to story time Tamil channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை கொக்கை கொன்ற நண்டு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இது ஒரு பெரிய குளம். குளம் என்று சொல்வதை விட ஒரு ஏரி என்றே சொல்லலாம். இந்த குளத்தில் நிறைய தண்ணீர் இருந்தது. அந்த குளத்தின் மதகின் அருகில் ஒரு கொக்கு வாழ்ந்து வந்தது. தினமும் மீன் பிடித்து வயிறார உண்டு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் மாலை நேரம் வந்தால் அந்த கொக்கு கரையில் சோகமாக நின்று கொண்டிருக்கும். இதை கண்ட ஒரு நண்டு, ஏன் இந்த கொக்கு இவ்வளவு கவலையாக இருக்கிறது என்று நினைத்தது. ஒரு நாள் நண்டு கொக்கிடம் சென்று, கொக்கு அண்ணா, உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டது. அப்போது கொக்கு, எனக்கு ஒன்றும் இல்லை நண்பனே, உங்கள் எல்லாரை பற்றி தான் எனக்கு கவலை என்றது. இந்த குளத்தை காலி செய்ய போகிறார்களாம், அப்போது உங்கள் நிலை என்ன ஆகும் என்று கொக்கு சொன்னது. நண்டு உருகி போனது. எங்கள் மீது இவ்வளவு அக்கறையா என்று மகிழ்ந்தது. பின்பு கொக்கை நம்பிவிட்டது. அப்போது கொக்கு நண்டிடம், இன்னொரு குளம் இருக்கிறது, உங்களை அங்கே கொண்டு போகலாம் என்றது. நண்டு இந்த செய்தியை எல்லா மீன்களிடமும் சென்று சொன்னது. கொக்கு இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னது. மீன்கள் எல்லாம் சந்தோஷமாக நாம் உடனே போய்விடலாம் என்று தயாரானது. கொக்கு ஒரு பெரிய மீனை தன் வாயில் எடுத்துக்கொண்டு வானில் பறந்து சென்றது. ஆனால் அது மீனை வேறு குளத்துக்கு கொண்டு போகவில்லை. ஒரு பெரிய பாறையின் மேல் வைத்து அதை தின்றுவிட்டது. மீனும் இறந்துவிட்டது. அங்கே அதேபோல் பல மீன்களின் எலும்புகள் எலும்பு துண்டுகள் கிடந்தன. மறுநாள் நண்டு, இன்று நண்ப நண்டுகளை அழைத்து செல்லுங்கள் என்று கொக்கிடம் சொன்னது. நண்டு கொக்கின் கழுத்தில் மாலை போல் தொங்கிக் கொண்டது. கொக்கும் அதை தாங்கிக் கொண்டு பறந்தது. கொக்கு பறந்து செல்லும் நண்டு கீழே உள்ள இயற்கை காட்சிகளை ரசித்தது. அப்பொழுது நண்டு ஒரு விஷயத்தை கவனித்தது. அப்போது பாறையின் மீது கிடந்த மீன் எலும்புகளை நண்டு பார்த்து விட்டது. உண்மையை புரிந்து கொண்டது. உடனே நண்டு தன் வலிமையான இடுக்குகளால் கொக்கின் கழுத்தை பிடித்தது. கொக்கு திணறி பாறையின் மீது விழுந்தது. கொக்கு மிகவும் பயந்து விட்டது. பொல்லாத கொக்கின் முடிவு அங்கே முடிந்து விட்டது. கொக்கும் இறந்து விட்டது. நண்டு கொக்கின் தலையை இழுத்து கொண்டு குளத்துக்கு திரும்பியது. மீன்கள் எல்லாம் அதிர்ச்சியுடன் இதை பார்த்தன.
நண்டு நடந்த அனைத்தையும் மீன்களிடம் சொல்லியது. மீன்கள் நண்டுக்கு நன்றி சொன்னன. இவ்வாறு கொக்கு நம்மளை ஏமாற்றி விட்டது. இனிமேல் யார் சொன்னதையும் நம்பாமல் ஏமாறாமல் இருங்கள் என்று எல்லா மீன்களிடமும் நண்டு கூறியது.
Friends,
பகைவரின் இனிமையான வார்த்தைகள் நம்பக்கூடாது என்று அறிவுரை கூறியது.
that heron is not your friend. He only pretends to be kind. It's all a trick to
இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.